இன்றைக்கி நம்ம மதுரையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேஸ் ஃபுட்டிஸ் ஹப்பில் தான் இன்றைக்கி ஷூட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்குது, என்னெல்லாம் பண்ணுறாங்க, கஸ்டமர் வந்தால் என்ன லைக் பண்ணி சாப்பிட்றாங்க?
ஆக்சுவலாக நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மயோ பார்பிக்யூ நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கடையோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. அது போக நம்ம கடையில் வந்துட்டு ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோயா சாஸ் இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல், இந்த அஜினோமோட்டோ எதுவுமே ஆட் பண்ணாமல் ரைஸ்லாம் ஒயிட் கலரில் கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா கிரில்லுலே நம்மகிட்ட 3 வெரைட்டிஸ் இருக்குது. Grill, smoky grill, pepper grill நல்லா கடையில் சாட் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்பிக்யூவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 வெரைட்டிஸான பார்பிக்யூ இருக்குது. இந்தியன் பார்பிக்யூ, அல்ஃபாமு, mayo barbecue, pepper barbecue, green mint barbecue, அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. தந்தூரியில் மின்ட் தந்தூரி, தந்தூரி இருக்குது, பெப்பர் தந்தூரி இருக்குது. அந்த மாதிரி நிறையா டிஷ் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். shawarma வில் பார்த்தீங்கன்னா மித்த கடையிலலாம் நார்மல் shawarma தான் குக் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கடையில் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக சார்கோல் shawarma ன்னு ஒன்று கொடுக்குறோம். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா chicken வந்து நம்மளுக்கு சாலிடாக தெரியும், எவ்வளோ நீட்டாக குக் பண்ணி அந்த குப்பூஸில் வச்சு மயோ அப்ளை பண்ணி நீட்டாக பண்ணி கொடுப்போம். அது போக நான், ரொட்டி, குல்ச்சா, கிரேவியில் பார்த்தீங்கன்னா chicken masala, pepper chicken, Chettinad chicken, Hyderabad chicken கறி, ஆந்திரா chicken கறி, அந்த மாதிரி நிறையா சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி வெஜ்லேயுமே எல்லாமே இருக்குது. கோபி மசாலா, பன்னீர் மசாலா, மஷ்ரூம் மசாலா எல்லாமே இருக்குது. ஸ்டார்டர்ஸில் நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. chicken 555 இருக்குது, chicken பிளாட்டர் இருக்குது, green garlic chicken, lemon chicken, அந்த மாதிரி நிறையா ஸ்டார்டர்ஸ் இருக்குது. மெனுவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா ஒரு 700 to 800 பட்ஜெட்டுக்குள்ளே நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக போகலாம்.
மதுரை இந்த பிளேஸ் எங்களை விட பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம 3 மாடி டு ஐயர்மலை மெயின் ரோடு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Noodles, Schezwan noodles, Schezwan fried rice எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். அடுத்து ஃபிஷ் ஃபிங்கர், grill எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். நல்லா இருக்குது, நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. டேஸ்ட் வைஸுமே நல்லா இருக்குது. நைட் நேரத்தில் வந்து நம்ம ஃபேமிலியோடு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு ப்ளேஸ் இது. ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களா டு 3 மாடி போகிற வழி, ஃபுட்டீஸ் ஹப்பு நேமு. நான் ஃபேமிலியாக இதோட நிறைய நாள் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். டேஸ்ட் வைஸுமே நல்லாயிருக்கும். நைட் ஃபுட்டுக்கு வந்து ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ப்ளேஸ்.
ஓகே கைஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கன்னா வந்து வந்தோம். எங்கே இருக்குன்னா அது வந்துட்டு டுவர்ட்ஸ் ஐயர் பங்களா டு மூன்று மாவடி ரோட்டில் இருக்குது. ஸோ இது எங்கள் ரெகுலர் கடை. எப்பயுமே நாங்கள் இங்கே வருவோம். நைட் டைமில் ஃபேமிலியோடு வருவோம். இன்றைக்கி நானும் என் பையனும் வந்திருக்கிறோம். நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட் என்னென்னா வந்துட்டு பார்பிக்யூ சிக்கனும் chicken ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. ஜென்ரலாக நாங்கள் ஹைதராபாத் பிரியாணி சாப்பிடுவோம். இன்றைக்கி அவைலபிளாக இல்லை. நைஸ் ஹோட்டல், ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.